பைடனுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்த மோடி, இறங்கி அடித்த இந்தியா, முடிந்தது கதை. இந்திய பிரதமர் மோடி அமெரிக்க நாட்டிற்கு விரைவில் பயணம் செய்ய போவதாக செய்தி வெளியானது. இதற்கு தற்போது ஆளும் அதிபராக இருக்கும் biden தரப்பு தயக்கம் காட்டியது. குறிப்பாக அமெரிக்க நாட்டில் அதிபர் தேர்தல் நடைபெற இருப்பதால் மோடியின் வருகை முன்னாள் அதிபர் டிரம்புக்கு ஆதரவாக செல்லுமோ என்று அச்சம் நிலவியது. இந்த நிலையில்தான் முன்னாள் அதிபர் ட்ரம்ப் இந்திய பிரதமர் மோடி என்னுடைய நெருங்கிய நண்பர், அவரை அமெரிக்காவில் சந்திப்பேன் எனவும் தெரிவித்தார். இது அமெரிக்க அரசியலில் மிகப்பெரிய வாக்கு வங்கியை கொண்டிருக்கும் இந்தியர்கள் மத்தியில் ஆதரவை உண்டாக்கும் நிலை உருவானது. அத்துடன் உலக அரங்கில் ரஷ்யா, உக்ரைன் விஷயத்தில் அமெரிக்காவால் சாதிக்க முடியாத விஷயத்தை இந்தியா சாதித்திருப்பதாகவும், குறிப்பாக மோடியின் செயல்பாடு பைடனை பின்னுக்கு தள்ளியிருப்பதாகவும் செய்திகள் வெளியானது. இது அமெரிக்கர்கள் மத்தியில் biden கட்சிக்கு பின்விளைவாக பார்க்கப்பட்டது. இந்த சூழலில்தான் இந்தியாவின் பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுக்கு அமெரிக்க நீதிமன்றத்திலிருந்து நோட்டீஸ் வந்தது. இந்தியா தன்னை கொல்ல நினைப்பதாக காலிஸ்தான் பயங்கரவாதி குர்பத்வந்த் சிங் பனூன் தரப்பில் அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கு தொடர்பான விசாரணையின் போது இந்திய அரசுக்கு நியூயார்க் நீதிமன்றம் தரப்பில் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. அந்த சம்மனில் இந்திய அரசு சார்பில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ajitdoval, ரா என்று அழைக்கப்படும் ரகசிய பாதுகாப்பு அமைப்பின் முன்னாள் தலைவர் சமந்த் கோயல் உள்ளிட்ட 4 பேருக்கு சம்மன் நோட்டீஸ் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த 3 வாரங்களுக்குள் இந்த விவகாரத்தில் பதிலளிக்குமாறு அமெரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் அரிந்தம் பாஷி கூறுகையில், அமெரிக்க நீதிமன்றத்தில் ஒரு நபர் தொடர்ந்த வழக்கில் இந்திய அதிகாரிக்கு தொடர்பு இருப்பதாக சொல்லி சம்மன் அனுப்புவது கவலைக்குரிய விஷயம். இது அரசின் கொள்கைக்கு முரணானது என்று கூறினார். மேலும் அதிரடியாக அமெரிக்க நீதிமன்றம் அனுப்பிய நோட்டீஸை நிராகரிப்பதாகவும் இந்தியா அறிவித்தது. இதற்கிடையில்தான் பிரதமர் மோடியின் அமெரிக்க பயணத்தை இந்திய வெளியுறவுத்துறை உறுதி செய்திருக்கிறது. இந்த பயணத்தின் போது யாருக்கெல்லாம் அமெரிக்க நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியதோ அவர்களெல்லாம் பிரதமர் மோடியுடன் செல்வார்கள் எனவும் குறிப்பிட்டிருக்கிறது. குறிப்பாக மோடி biden சந்திப்பை தொடர்ந்து மோடி ட்ரம்ப் சந்திப்பை இந்தியா உறுதி செய்திருக்கிறது. மொத்தத்தில் எதிராளி எந்த ஆயுதத்தை எடுக்கிறானோ அதே ஆயுதத்தை இந்தியாவும் எடுக்கும் என வெட்ட வெளிச்சமாக அமெரிக்காவிற்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பதுடன் ஒரே பயணத்தின் மூலம் மூக்கை உடைத்திருக்கிறார் மோடி. இதற்கே இப்படி என்றால் மோடி ட்ரம்ப் சந்திப்பு நடந்தால் எப்படி இருக்கும் என இப்போதே அமெரிக்க ஊடகங்கள் விவாதத்தை தொடங்கியிருக்கின்றன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.